எல்லாருக்கும் வணக்கம். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்பூத்தி நடக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது பெரிய அளவுலலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. எல்லா விஷயங்கள்லையுமே இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க கவனமாக தான் இருந்துக்கணும். சரிங்க, அப்படின்னா நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களோட ஜாதகம்லேயும் நடக்கக்கூடிய தசாம்பூத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, வெளியூர் போகிறதுன்னெலாம் சொல்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ இல்லை ஒரு மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் வெளியிலேருந்து ஏதாவது உதவிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். பண விஷயங்களில் கொஞ்சம் பரவாயில்ல தான். ஏன்னா மற்ற விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பரவாயில்ல தான். சில பேருக்கு வேணால் தசாம்புத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு, ஜாதகம் நல்லா பலமாக இருக்கவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இவ்வளோதாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணுன்னா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். சாப்பிட்றது கூட டைம் இருக்காது. அந்த நிலமையில தான் இருக்கும். சரியாக தூங்க முடியாது.
இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை தான் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மவுத் அல்சரு, ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. பண விஷயங்கள்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனால் செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அந்த வரவுக்கு மீறின செலவுன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி தான் கொண்டு போவோம். அதனால் செலவு விஷயங்களில் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கணும். தேவையில்லாத அந்த ஒரு மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்த தான் செய்யும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு அரசியல் மேலே ஒரு விதமான ஈர்ப்புன்றது ஏற்படும். உங்கள் பாட்டுக்கு அரசியலில் போய் குதிக்கிறேன் அப்படின்ட்டு போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை நல்லபடியாக பார்த்துட்டு எல்லாமே தசாபுத்தியிலேருந்து எல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்தால் மட்டும், அது அரசியலாக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாவது விஷயங்களாக இருக்கட்டும், நீங்கள் விரும்பக்கூடிய விஷயத்த சந்தோஷமாக பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட தாங்க செய்யும். சில பேருக்கெலாம் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த கணவன் மனைவி உறவில் தான் கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் இல்லைன்னா மனைவி கிட்ட விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பமாக இருக்கட்டும், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் அப்படின்றது ஏற்படுதோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன் கோபம் அப்படின்றது எக்கு தப்பாக வரும். கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோன்றதே வந்து புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு கோபம் வரும்.
அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் போயிட்டு மற்றவங்க விஷயத்துலலாம் தலையிடுறது, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது மூலமாலாம் உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களை சில பேர் இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றதில் கொஞ்சம் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். நீங்கள் கும்பமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைகள் படுறதோ பயப்படுறதோ வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாக கிடச்சிரும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் கவனமாக தான் இருந்துக்கணும். இறை நம்பிக்கைன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த கடவுள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படும். அதில் ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு, இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக இருக்கும். அந்த கடவுள் மேலே ஏற்படக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கை அப்படின்றத கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது தான் உங்களுக்கான கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேன், இது எல்லாமே பொது பலன்தான். சப்போஸ் நீங்கள் கும்பமில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஜாதகம் நல்லா தான் இருக்குது, நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருந்தது அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு மாதமாக இருந்து போயிடும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களோட பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக பாதிக்காது. அதனால் இதெல்லாம் நினச்சிட்டு என்னடா இது எல்லாமே நெகட்டிவாகவே சொல்லியிருக்காருன்னு யாரும் தயவுசெய்து ஃபீல் பண்ணிகிட்ருக்க வேண்டாம்.